ஐயா சொறி நாய்.
நல்லா சொல்லுடா.
டேய் டேய், நீ மரணாயே, இவன் வெண்ணாயே.
ஆ நல்லா கொழுகிறம்மா. சொறி நாயா?
டேய், நீ மரியாயா மரணாயே, நான் சரி நாயானு.
ஆ
ஆ
அவளுக்கு எவ்வளவு கொழுப்பு இருக்குது பாத்தியா அவளுக்கு?
திரும்ப திரும்ப திரும்ப.
ஐயா பெரியவரே,
ஐயா
நீங்கள் யார், எந்த நாட்டை சேர்ந்தவர், உன் பேர் என்ன, விளக்கமா சொல்லுங்க.
ஐயா, இதே முள்ள நாட்டை சேர்ந்தவர் ஐயா, ஏழை குடும்பத்திலே பிறந்தவர்கள் ஐயா. என்னுடைய பெயரோ முத்து. எனக்கு இரு பார்வை தெரியாது ஐயா, தெரியாது ஐயா.
ஐயோ பாவமே.
ஐயோ பாவம்.
ம்
டேய், இதே நாட்டை சேர்ந்தவன், பெயரோ முத்தி, கண்ணு தெரியாத குருடன்.
ஆ ஆ ஆமா ஆமா.
ஏய், பார்த்தா பரிதாபமாக இருக்கிறதா?
ஆமாம் ஐயா.
ம், ஆமா,
ஆனா ஆமா ஐயா வந்து
கஷ்டமாக்குது.
அருகமல் இருப்பவள் யார்? உன்னுடைய மனைவி. ஐயா,
கண்டெய்னர்ன்றா கரெக்டா பிடிச்சி அடிக்கிறான்பா.
கம்மியாச்சுடா டேய், கண்ணே தெரியாதவங்க உத வாங்குறீங்களாடா, உங்களுக்கு புத்தி இருக்குதாடா டேய்.
ஏண்டா கண்டெய்னர் மாயில பிடிச்சி சோய் சோய்ச்சி அடிக்கிறான்டா.
சைலன் சைலன். அட திருட்டு பையா, திருட்டு பையா, டேய் பையா, டேய் இந்த டேய், இந்த கோயிலை காய்ச்சிட்டு என்ன கேட்டாடா?
இல்ல இல்ல.
டேய் காய்ச்சிட்டு என்ன கேட்டாடா? பீ என்ன கேட்டாடா?
ஏய் ஒரு பொம்பளை கூட சாயமா தூக்கிறியா?
என்னடா யார் சரி
தவறா பேசுற, தவறா பேசுற ஐயா, தவறா பேசுற ஐயா.
கண்ணு தெரியாத குருட்டு பையன் கரெக்டா அடிக்கிறான்.
அட போயா, என் சட்டி ஓச்சு சீத்தா பையா. போய் பார்த்தா ஏன் மாட்டா கம்மியாட்டியா?
ஐயா பெரியவரே, அருகமல் இருப்பவள் யார்?
ஐயா தெரியும், தவறா எல்லாம் பேசுறீங்களா ஐயா?
ஆ ஏய் நான் ஐயா சொல்லு, போனா குத்துருவேன்.
அது யார் தெரியும் ஐயா? ஐயா, எனது ஒரே ஒரு மகள், ஒப்பற்ற மகள், ஆசை மகள், பேரு அமலா ஐயா, அமலா.
கம்மியாட்டியா? இந்த தலையை அந்த பம்பக்காரன் ஆடிங்கிற. ஏப்பா இந்த பக்கம் நல்லா பாருங்கப்பா, இந்த முடிய, இந்த முடி நல்லா பாருங்கப்பா, முடி நல்லா பாருங்க.
பாருங்க பாருங்க.
நாலு நாளைக்கு தான் கரியான்னு இருக்கும், அஞ்சே நேரத்து வலியேன்னு சம்படு முடியாத மாதிரி இருக்கும்.
டேய் ஐயா எப்படியா உன் வாய் காலரணும் பாரு.
ஓ நீ அண்ணாடே அடிச்சுன்னு வர.
ஏய், நான் என்ன டை அடிக்கிற பையனா நானு?
ஓ வெளி வர சொல்லணுமா?
இல்ல இண்டிகா இண்டிகா.
நானு வெளி சொல்லணுமா?
ஆ, ம்,
அப்படியே ஒரு கவர் ஒன்று கவர் ஒன்று எடுத்துருங்க, அப்படியே சாணி கிடக்குமே கசி தேய்ச்சின்னு வந்துருங்க.
கேக் போனோடனே உனக்கு
ஐயா இந்த ஒரிஜினல்ரா ஒரிஜினல்ரா
ஏய்
சரி கேளு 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 கேளு.
ஒரிஜினல்ரா.
ம்
ஐயா ஆமா, என்னை எதற்காக தடுக்கிறீங்க? இத பாருங்க, இந்த ஜான் ஒயிட் இருக்காங்க.
ம்
நாங்க வீதி வீதியா சென்று பிச்சை எடுத்தாதான் பிச்சை எடுக்க முடியும்.
ஆமா ஆமா ஆமா.
இன்னைக்கு இந்த ஊர்ல எடுப்பேன், நாளைக்கு பக்கத்து ஊர்ல எடுப்பேன், நாளைக்கு மண்டகுளத்துல எடுப்பேன். அந்த மாதிரி
அடுத்த வாரம்
வேகம் போ மண்டு
ஊரு ஊரு ஊரா போய் எடுத்துன்னு கிடப்போம்.
ஆடி ஒன்னாம் தேதி அங்கே எடுக்கணும்.
ஏய், ஆடி உனக்கு தான் அங்க போய் எடுக்க போறது, நீங்க சொல்லிடுறியா?
ஆடி ஒண்ணு. இத பாருங்க, அப்படியே ஊரு ஊரா தெரு தெருவா பிச்சை எடுத்துட்டு போனா தானே பழைக்க முடியுங்க.
ம்,
அப்படி இருக்கும் போது என்னை எதற்காக நீங்க வந்து வழிமறிக்கிறீங்க?
ஏய் யமுனா, இன்று முதல் நீ பிச்சை எடுக்க தேவையில்லை.
சைலன்ஸ் சைலன்ஸ்.
அப்ப இந்தா நீ போய் எத்தா போ.
ஐயா, யாரோ பிச்சைக்காரர் வந்துக்கிறாங்க. யாரு ஐயா?
ஒரு பிச்சைக்காரன் அவனே வந்து பிச்சை போடுறான், பிச்சை போடுறான்.
பிச்சைக்காரன் யாரு பிச்சை போறான்?
இந்த ஒரு பிச்சைக்காரனுக்கு
கேடு காடு பிச்சைக்காரன். அவன் தான் கண் தெரியாத கம்யூனிட்டி போறானா, கண்ணு தெரிஞ்ச லக்காடி பையன் வாங்க வாங்க அதை வேணான்னு சொல்ல வந்தாங்க.
ஆ
டேய் என்னடா ஜென்மத்துக்கிறா, எனக்கு அசிங்கமா இருக்குது. ஆ மானமா இருக்குடா பாய்.
செத்து புள்ளாண்டா
இன்னும் கூட வருது தீம்பா தான் எனக்கு.
டேய் நானாடா பிச்சை பாக்கெட்ல யாருங்க?
ஆ ஒருத்தர் பாய் ஆ பாயில கை விட்டாரு, சில்லற வாரிட்டாரு, அஞ்சு ரூபாய் பில் எடுக்கிறார், ஏந்து வருகிறார், செருப்பு தேடுறார், செருப்பு இல்லாத வரலாம்.
ஆ ஆ ம்
சேரி பேருக்கு அடிக்கிறதுக்கு வர்றாரா?
நான் நாட்டாமக்கார் ஏந்துக்கிறார்.
வந்து விட்டார், வந்து விட்டார். காவி ஆடை அணிந்து கொண்டு வருகின்றார் அண்ணன். காவி ஆடை அணிந்து கொண்டு வருகின்றார்
இதோ நாட்டாமக்கார்
அண்ணன்.
இப்பொழுது
வருகிறார் நாட்டன்கார்.
ஏந்து விட்டார்.
ஊருடையார்
பத்து ரூபா லக்காடி. ஆ மற்றொருவர் ஏந்து விட்டார்.
அண்ணன்
டேய்
ஆ
லிங்க தூக்கி விட்டார். பாக்கெட்டில் கை விடுகிறார்.
ஆளுக்கு அஞ்சு ரூபா அஞ்சு ரூபா ரெண்டு ரூபா போடுறாங்க. பத்து ரூபாய் இருபது ரூபா போட்டா கூட பரவாயில்லையே.
பக்கத் பக்கத்தால கடை வாங்குறார்.
ஆ
ஐயா என்ன சொன்ன?
ஆ என்ன பார்த்தா பிச்சைக்கார மாதிரி தெரிஞ்சு என்ன உங்களுக்கு?
அஞ்சு ரூபாய் ரெண்டு ரூபாய் போடுறாங்களா?
ம்
இரு ஒரு ஒரு குவார்டர் வாங்கி வந்து போட சொல்றேன்.
சேர்த்து போடுகின்றார்.
அடா பாயுங்க, அடா பாய், ஒரு புளி போடுகிறாரடா.
எட்டு ரூபாயா போடுகிறார். அண்ணன் எட்டு ரூபாய் போட்டு விட்டார்.
ஐயா பாத்தியா, ஜன கூட்டம் ரொம்ப அதிகமா இருக்குது.
ஆ ஆ
தம்பி வருகிறான், தம்பி வருகிறான்.
ஜன கூட்டம் அதிகமா இருந்தா கூட ரொம்ப அமைதியா பாக்குறாங்க.
ம்
பார், அண்ணன் பத்து ரூபாய் நோட்டு போடுகிறார்.
ம் என்னை பார்த்தா அவனுக்கு கூட பிச்சைக்கார மாதிரி தெரியுதா அவனுக்கு?
நல்ல ஜென்மம் தான் சாவலாம்.
டே டே
டேய் இவன் எனக்கு பிச்சை போடுறான்.
ஓ ஆ
பாலோடி நாளைக்கு முட்டை அவனுக்கு கட் பண்றான் அவனுக்கு நானு.
யாரா?
அவன் இப்ப பால் ரொம்ப பேர் போறது கிடையாது.
ஆ
சின்ன குழந்தையில வேன்ல ஏத்திடுறாங்க, இங்க இருந்தா போயிட்டு தொ தொல்லையாக்குதுன்னு.
ஆ ம்
முட்டை நீயா பாடுறா? அவங்க அவங்க ஸ்கூலு ஆயாமா போத்து.
ஐயா அப்படி இப்படிமா செத்து அடி ஆகி போச்சு.
ஆ ஆ
கட்டிங்க தான் செத்து அடிக்குது. இன்னும் அறுபது ரூபாய் வரணும்,
அதான் அக்கா எழுதாங்க எழுது அப்படியே உட்காந்துட்டாங்க எடுத்துனாங்க.
அப்புறம் போடலான்னு.
ஆ
நாட்டு மக்களே கேளு கேளுப்பா,
ஏங்க
கேளுங்க, வாயாலே
எப்படிரா?
வாயால் தான் கேட்கணும்.
கேளு.
அங்கே கறி குழம்பு பண்ணியா தொக்க வச்சாங்களா அப்படியே உருட்டி உருட்டி ஆச்சு.
ஆ ஆ
வாயால் தானே
நாட்டு மக்களே
அது நெக்கிலான வாய்த்தான் இருக்குது.
தண்ணி குழம்பு கேளு, டக்கு டக்குன்னு கேளு, டக்கு டக்குன்னு கேளு, டக்கு டக்குன்னு வாயாலே கேளு.
ஆ அப்படி கேட்கணும்.
சைலண்ட் சைலண்ட்.
என்ன ருமை நாட்டு மக்களே,
ஆ பஞ்சாயத்து எலெக்ஷன்ல தலைவர் நிக்கிறாரு.
ஆமா எலெக்ஷன் நிற்க போறாரு. இப்போ கவுன்சிலர் என்ன பண்ணாரு? திருவிழாவுக்கு பணம் கொடுத்தாரு டொனேஷனு. ஆனா நீ திருவிழாவுக்கு டொனேஷன் கொடுக்க மாட்டே, பொது பணம் தான் வாங்கி முடியும். நீ நீ எப்படியா போட்ட ஒன்னா நம்பர் லக்காடி பையன்.
காடி பையா. ஐயா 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 ஏடாண்டா கம்யூனிட்டி பையா.
எடுத்து போடா நீ.
அட பாங்க, இருபது முப்பது நாற்பது ஐம்பது அப்போ கூட அஞ்சு ரூபா கம்மியாகிறேன். ஓ
ஐயா,
இது யாரு சட்டிமா?
இது ஏன் சட்டி தாங்க,
உங்க அம்மா சட்டியா?
ஏய், அவங்க அம்மா கிட்ட
அப்படியே வெளுப்பா இருக்கும்.
நாளைக்கு வரட்டா?
போகாத.
ஆமா
ம் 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 கேள் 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 கேள்.
சொல்லுங்க சொல்லுங்க,
அமலா, இன்று முதல் நீ பிச்சை எடுக்க தேவையான சொன்ன காரணம் என்ன தெரியுமா?
என்ன காரணம்?
உன்னை நான் திருமணம் செய்து கொள்ள.
அட பாருங்க, அந்த கிழங்கு இருந்து புடுங்குற புடுங்க புடுங்க முடியலப்பா.
ஏய், என்ன தப்புடுகிறா தடிய?
அந்த தடிய தடி தடி.
ஓ
ஆமா, இந்த
அவன் எங்க?
கமலா, ஓ கஸ்தூரி, ஓ கண்ணகி, ஓ கலையரசி, ஓ கமகா.
உண்மையா அவங்களாம் கூப்பிடுறான்.
ஐயோ
என்னடா?
திருவிழாவுக்கு நாட்டாம் கறி எவ்வளோ பணம் செலவு பண்ணியிருப்பாங்க.
ஆமா,
ஆடா கேணு கேட்டு தானே போட்டாங்க பந்துலையா.
ஆ
ஏன்டா ஜேசி பிடிச்சி ஒரு மணி நேரம் மட்டம் ஓட்டி இருந்தாக்கா அவன் மோடு தடுத்து போய் நாங்கள் கட்டி சுழுக்காம பிடிச்சிக்கிச்சுடா.
இந்த கம்யூனிட்டிய மோடாதியா இங்க ஒரு பிச்சைக்கார பண்ணுந்தால உன் வெள்ள பார்த்து அலறி கேள்வி வந்துட்டான்.
என்ன? ஆ ஆ ஐயோ
இது மோடி யாராவது இது நீ ஆ பாருந்தாங்கிற.
அடே பாத்தியாடா, இந்த பொண்ணு வரல சீண்டிட்டு சீண்டிட்டு வாயில் வைக்குதுடா.
ஆ அந்த துணி அழுகிட்டே இல்லையா?
ஏன்டா ஒரு வேளை தேன் இருக்குமா மழை தேனா? டேய் அத்தா மாசம் தான் எட்டுமா போட்டா ஆ
ஐயா, எங்க அப்பா எங்க?
அப்பா ஊம்புல இருப்பாரு.
ஏய்,
இங்க எங்கடா ரூம் இருக்குதா புண்ணாக்கே? வா செட்டாண்டு போ வரேன். வா கொஞ்சம் ரைட் வந்து செட்டியா போ வரேன்.
ஆமாங்க, போறேன் போறேன்.
யார் எட்டுமா வாத?
யாரையும் இட்டு போக மாட்டேன், தனியா தான் போறேன்.
ஓ அவன் காரி மூஞ்சி திருநாங்க மாதிரி கையாச்சுங்கிற. சரி நான் அதான் அந்த கேஸ் அங்கே அப்பப்போ இது ஆகிறேன் நான். ஆம்பளை மாதிரி வாய் தாண்டி பேசான். சரி நான் அப்படியே அந்த அந்த திருநங்கை அங்கே வந்து நினைக்கிறேன் நான்.
ஏய், இந்த இடத்த வேற கிடையாது.
ஓ அது
போடா டேய், போடா கம்யூனிட்டி பையா, போடா.
வாங்க.
டேய் வாத்தா திரும்பி பார்க்கற போடா. ஒரு பெரியவங்க சொன்னா மரியாதை கொடுத்து போகணும். அம்மா திமிரியாரி பாருங்க அவன்.
ஏய், ஏறவா, நீ ஏன் அங்க நிக்கிற?
ஆ நான் கூட போனா என்ன அனுப்பிட்டு நீ என்ன பண்ண போற?
போடா. நான் வெங்காயம் வெட்ட போறேன்.
யஜமா, நான் மாவு பேசிட்டு கொடுக்குறேன்.
வெங்காயம் வெட்டுற மாவு பேசுறேதா?
போறேன்பா, நம்ம போறோம் விடுப்பா, போறேன் இருப்பா, போறேன் இருப்பா.
அடே ஏய், போடா போடா. ஏய்
ஏய் உரம்பாக்கு பையா, திதித்த பையா, இறந்த பையா, உங்க அத்தா ஒரே குத்துட்டான் சேர்வா குழுக்கும் கொட்டிடும். போடா. ஏய் கத்த முறைகிறீனா மத்த போடா யஜமா அப்படின்னு நீ எனக்கு கேளு, நான் போய் நகரேன். பாய் பலோட பாய் ஆன்சினா தோட்டு.
ஐயா, மீண்டும் நான் கேட்கிறேன், என்னை எதற்காக வழி மடுக்கிறீங்க? தயவு செய்து எடுத்து விட்டு விட்டு நான் போயிடுறேன்.
அமலா, உன்னை எதற்காக வழிமுறைக்க சொல்றியா?
சொல்லுங்க, எதற்காக?
உன் மீது எனக்கு காதல்.
ஏய் காதலா.
அடப்பாவி
ஏய் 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 வாடாடியா. பாம்பு புத்து பாவாடை உள்ளே ஆக்குது உனக்கு அங்க. ஏய் பாவாடை உள்ளே ஆக்குது.
அஞ்சு தலை நாகம் பூந்துச்சு வெளி வராது.
ஐயா, என்ன பார்த்து காதலிக்குன்னு சொல்றீங்களே, நான் யாருங்க? சாதாரண ஒரு பிச்சைக்காரிங்க. போயும் போய் என் மீது காதல்னு சொல்றீங்களே.
பிச்சைக்காரி, சாதாரண பிச்சைக்காரி.
ம், சாதாரண பிச்சைக்காரி.
பிச்சைக்காரி தண்ணி பத்து விட்டு சோத்த துண்டுங்களா உடம்பு கொழு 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 கொழு.
அட பாவிகோ, ஏய் அட பாவி, நாட்டுல பிச்சைக்காரி கூட விட்டு வைக்க மாட்டீங்க.
ஏய் பிச்சைக்காரி தண்ணி நல்லா சுகமா இருக்கா?
இப்ப என்ன சொல்ல வரீங்க? என்ன உயர்வு அப்படியானுங்கிறவ என்ன அப்படின்னா
அவர் அவர் லூசா போட்டாரு.
என்ன அப்படின்னா அதான் என்ன சொல்லுங்க.
அதான் ஏய்
அப்படின்னா என்ன மாடு கட்டு ஓட்டுறியா என்ன ஆடா?
இவன் எது சொன்னாலும் புரியலடியா.
எனக்கு ஒண்ணுமே புரியலங்க.
அதாடியா
அதானே என்ன என்ன ஐயோ என்ன அப்படி சீரிங்க கிடக்குறானே.
தாய் முஞ்சி பையனுக்கு ஒரு நக்கம்.
செல்லா
சரிதான்.
I love you.
ஐயோ ஐயோ, இப்பதான் பிரகாஷ் ராஜ் வந்துக்கிறாரு. செல்லம் I love you வந்த பாருங்க.
அவங்க தம்பிடியா.
உன்னை தம்பியா கூட இருந்துட்டு போ, உனக்காக எங்கன்னா ஒரு திரிஷா இல்ல ஒரு நக்குமா கூட பிறந்திருப்பான். நீ என்ன பண்ற அங்க போய் தேடிக்கோ.
டேய் எங்க அண்ணனுக்கு தான் திருச்சியா பிறந்துக்கிறான்.
ம், ஆமா,
எனக்கு எங்க அவன் நக்குமா பிறந்துக்கிறான்?
இத பாருங்க, உனக்கு தகுதியான பொண்ணா பார்த்து நீங்க கட்டிக்க.
எனக்கு யாரு நக்குமா பிறந்துக்கிறான் சொல்றேன்.
எங்கன்னா ஒரு மூலையில பிறந்திருப்ப, நான் போய் உனக்கு தகுதி ஆகுனா?
உன்னை பார்த்ததும்
ஐயோ என்ன கீற? ஐயோ
அதான் இல்தக்கா செய்யா இல்தக்கா செய்யா.
என்ன இந்த ஆளு கசாயம் கிசாயன்றான்? என்ன சொல்ற?
வேப்பங்காச்சாயம் கேக்குறாரு, வேப்பங்காச்சாயம்.
நான் என்ன கசாயம் விற்கிற பையன் அடி.
வேற என்ன சொல்றீங்க?
One four three
என்ன இந்த ஆள் போர் டுவெண்ட்டின்றான் துடுக்குன்னு. என்ன சொல்ற?
நான் ஃபோர் ஃபோர் டுவெண்ட்டி பீடா வைக்கிற பையன் நான் இப்போ.
இப்ப என்ன சொல்ல வர்றீங்க?
உன்னை பார்த்தது உன் மீது எனக்கு காதல் மோகம் அதிகமாகி விட்டது.
அடப்பாவி, ஐயோ காதல எனக்கு தெரியாதுங்க, காதலை பத்தி எல்லாம்
என்னை கட்டி எடுத்து வராரு முத்தா.
முடியாது.
முறைப்படி நீ போகாத என போனா.
அலேஜா. ஏய், அடிச்சிருந்தா அடிச்சிருந்தா அடிச்சிருந்தா. ஏய், அடிச்சிருந்தா.
ஏய், யார் அவன்?
ஆ ஆ பின்னாடி வேணா
அட கிமினாடி பையா, அட துட்டு பசங்களே, துட்டு பசங்களே, டே கோயிலாண்ட செருப்பு விட்டு சாப்பிட்டு வந்து பார்த்தாக்கா ஒரு செருப்பு இல்லை, ஒரு செருப்பு இல்லை.
அவன் செருப்பு தானா?
ஆ, ஒரு செருப்பு போகலாம்.
ஏய், அட.
ஆ.